உங்கள் செல்வம் எங்குள்ளதோ அங்கே உங்கள் உள்ளமும் இருக்கும். கண்தான் உங்கள் உடலுக்கு விளக்கு என்று இருவேறு வார்த்தைகளை அடக்கிய வாழ்க்கையின் தத்துவங்களை ஆண்டவர் இயேசு இந்த நற்செய்தி வழியாக நமக்கு அழகாக கற்றுக் கொடுக்கிறார். செல்வங்கள், உடைமைகள், சொத்துக்கள் கடவுள் நமக்கு வரங்களாக பொழிந்தவைகள். பல நேரங்களிலே இவைகளிலே நம்முடைய மனம் லயித்து போகிறது. ஆனால் இவற்றுக்கு காரணமான இறைவனை பல நேரங்களிலே இந்த இதயமானது மறந்து போகிறது. உண்மை செல்வமாகிய இறைவனை நாம் கண்டுகொள்ள அழைக்கப்படுகிறோம். இரண்டாவது, கண்தான் உடலுக்கு விளக்கு. எப்படி இந்த கண்கள் வழியாக இந்த பார்வைகள் தெளிவாக அமைந்திட நம்முடைய சமூகத்தையும் நாம் வாழுகிற உறவுகளையும் இறை சாயலிலே உருவாக்கப்பட்டிருக்கிற எல்லா மனிதர்களையும் நாம் கண்டு மகிழ்கிறோம். இந்த பார்வைகள் தெளிவான பார்வைகளாக விசாலப்படுத்தப்பட சமூக பகுப்பாய்வு மாற்றத்திற்கான புதிய சிந்தனைகளை, எண்ணங்களை கொண்டு வருகிற விசாலமான பார்வைகளாக மாற்றிட இந்த நாளிலே வரங்கள் கேட்போம், மன்றாடுவோம். அன்பை உருவான இறைவா, ஒப்பற்ற செல்வமான உம்மை நாங்கள் பற்றி கொள்ளவும் எங்களுடைய பார்வைகள் புதிய பார்வைகளாக ஏழை எளியவர் மீது மனமிறங்கி அவர்களுக்கு உதவி செய்கின்ற அன்பு பார்வைகளாக புதிய பார்வைகளாக அமைந்திட எங்களுக்கு அருள் தாரும் இறைவா. ஆமென்.